என்ன இது என்ன நடந்தது என்ன இருக்கிறது கௌரவர்களின் ஒரு முடிவில்லாமல் இருக்கிறது மாய சூதாட்டத்தால் பாண்டவர்கள் கவர்ந்ததும் அவர்களை அவமானம் செய்து கட்டியடன் காட்டுக்கும் அனுப்புகிறார்கள் கௌரவர்களின் தான் நாம் இனியும் இந்த அவர்மத்தை சகித்து சும்மா இருக்கக்கூடாது உத்தரவு கொடுங்கள் இப்பொழுதே நீ ஆத்திரப்படாதே அதர் மத்திய நானும் சகிக்க மாட்டேன் இப்போதே அஸ்தாபுரம் சென்று கௌரவர்களுக்கு புத்திகர்த்திக்கு பாண்டவர்களுக்கு ராஜ்யத்தை அந்த மாயாவி சகுனி இவ்வளவு வேலை செய்வான் என்று நான் பயந்து கொண்டுதான் இருந்தேன் யார் என்ன செய்தாலும் வரும் வேதனை நமக்கு தானே பயப்படாதே நான் தான் இருக்கிறேனே தலையில் உள்ள தந்திரங்களுக்கு சகிக்க முடியவில்லை துரியோதனா சகிக்க முடியவில்லை ஆண்டவனுக்கு செய்த பூஜைகள் போதாதென்று அடியேருக்கு ஏன் இந்த விழா திருவிழா

சவுனி மாமா அவர்களின் சண்ட பிரசண்ட அறிவிற்கு சுப்ர சித்தர்களான சுக்ரஸ்பதிகளின் தீய பொறாமையும் திருஷ்டி படாமல் ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி சாந்தி கலச்சமிது கவச்சம் கார்த்திடும் கவசம் ரச்சிக்கு ரட்சை அனுசாகரம் சூளும் சகல புவனத்திற்கும் சக்கரவர்த்தியான ஸ்ரீ துரியோதனர் அவர்களுக்கு பரமபாவிகள் ஆகிய சத்துருக்களின் ஹிம்சைகள் வம்சிக்காமல் ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் ஓம் சாந்தி சாந்தி இந்த பண்டிதர்களுக்கு பத்து கிராமங்களும் பத்தாயிரம் பசுக்களும் தானம் கொடுங்க மகா பிரசாதம் மகா பிரசாதம் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் நிலையான ஆரோக்கியமும் பெற்று வெற்றி தடைக்க வீரம் செழிக்க வேந்தர் பெருமானே தங்கள் குருதேவர் ஸ்ரீ பலராமதேவர் இங்கு விஜயம் செய்வதாக செய்தி வந்துள்ளது காவலா இன்னும் நல்ல சந்தர்ப்பத்தில் நலமான செய்தி கொண்டு வந்தார் நலமான செய்தி மாமா எனக்கு பயமா இருக்கிறது எதற்கு வருகிறாரோ என்னமோ அவர் முதலிலேயே முன்கோபி பரவாயில்லை துரியோதனா முன்கோபத்திற்கு வசியமருந்து இருக்கவே இருக்கிறது முகத்து வரதேவருக்கு இணையத்த சன்மானங்களுக்கு ஏற்பாடு ஆனந்தம் அடைந்ததும் நீ ஆட்சிக்கும் வரத்தை யோசிக்காமல் கொடுத்து விடுவார் பெற்றுக்கொள் அவர் மகள் வர்சலாவை நம் லக்கணகுமாரனுக்கு திருமணம் செய் அன்று முதல் பலதேவர் நம் பக்கம் அவருடன் யாதவர்களும் நம் பக்கம் அவர்களோடு அந்த மாயா கிருஷ்ணனும் நம் பக்கம் சேராமல் தப்ப முடியாது பிரமாதம் மாமா வெகு பிரமாதம் இதுவே நம் முதல் உடனடி காரியம் மாமா அரசியல் முறைப்படி நம் திட்டங்கள் யாவும் சிறந்தவை ஆனால் தந்தையை மிஞ்சி அபிமானத்தில் நம் இந்த யாதவ பெண்ணை ஏற்றுக்கொள்வானா நிச்சயம் ஏற்றுக்கொள்வான் அந்த பாரம் என்னை சார்ந்தது సారది.. సారీ రాజా ఎప్పుడీ ప్రభున శర భుజబల వైభోగ కుమారా పోదు ముఖస్త ప్రభు நான் சொல்வதை கேளுங்கள் அபிமன்யுவின் ஜென்மாவிட சுபமானது நினது ஜென்மா சவாஷ் சவாஷ் இது வல்லவா கவித்துவம் பெற்றுக் பிரபு நான் சொல்வதையும் கேளுங்கள் வனவாசமே அவனரிட்டம் கனராஜனே நினதிருஷ்டம் வெகு பொருத்தம் வெகு பொருத்தம் விஜய் தங்கள் தரிசனத்திற்காக சாதிபாதர் அவர்கள் விஜயம் செய்துள்ளார்கள் பிரபு இது சமயம் அல்ல யுத்த பூமியில் மிஞ்சிட உம் உம்மியூகமே பரவி எதிர்த்தால் பின்னணி செல்வது தாமே உணர்வீர் அவனுக்கு நின் அறிவேது அவனுக்கு நின் அழகேது அவனுக்கு நின் புகழ் ஏது துதி அல்லவே துதி அல்லவே துதி அல்ல சாரதி சாரதி ஹியராஜன் சர்மா சாஸ்திரி தானா என்றால் தந்தானா என்று வெகுமதிகளை வாங்கிக் கொண்டார்கள் இந்த தானா சர்மாவும் நமக்கு முன் நிகராக மாட்டார் என் சாற்று கவியை கேளுங்கள் அது கூடினும் இது கூடினும் நால்வர் என்றால் நால்வரே பிறகு தங்களுக்கோ நூற்றில் ஒருவன் குறைவு ஆற்றல் மிகும் சிற்றப்பா சிற்றப்பா சேனே பலம் செல்வமே உன் வீரா வெகு பொருத்தமாய் சொன்னாயடா சாரதி அப்பா லக்கணகுமாரா ஓ நீங்களா சாதை பாதர் இதை நீங்கள் செல்லலாம் எவ்வளவு இருக்கின்றாய் அலங்கார வீரா அமர் உனக்கு அழகான செய்தி அறிவிக்கின்றேன் வீர லட்சணம் விலாசமாய் நின்று கொண்டே கேட்கின்றோம் தெரிவிங்கள் இதோ பார் இந்த அகண்ட சாம்ராஜ்யத்திற்கு நீ யுவராஜா அவ்வளவுதானா அது மாத்திரமல்ல யுவராஜராஜன் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் நானும் உன் தந்தையும் ஏகமனதாக முடிவு செய்துள்ளோம் அப்போ நானும் முடிவு செய்திருக்கின்றேன் சம்பந்தம் கூட பேர் பெற்றது மணமகள் புவன வசீகர மோகன சுந்தரி வச்சலா நம் பலராமதேவரின் மகள் அசம்பாவிதம் அந்த பெண்ணை அபிமன்யு காதலிக்கின்றானா அப்படி என்றால் நான் தானா காதலிக்க முடியாதவன் அந்த அபிமன்யு காதலிக்கும் அத்தனை பெண்களையும் நானே காதலிக்கின்றேன் இந்த உலகத்திலே அவனுக்கு ஒரு பெண் கூட கிடைக்காமல் செய்து விடுகிறேன் தாத்தா அந்த வச்சலா எனக்கு கிடைக்க வேண்டும் புத்திசாலி அப்பா புத்திசாலி ஆமா முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு செய்கிறேன் அது தங்கள் జై విజయ్ భవ అఖిల ధర్మావారాశివిధు లోక రచ్చ అపరిష్య వత్సరా సర్వ కళ్యాణ గుణశేఖర సకలమూర ఉతీ శ్రీ బలరామ సార్వభౌమ జై భవ విజయ భవ